Hi viewers, welcome to Magikani channel. இன்றைக்கி நம்ம subtraction with borrowing தான் பார்க்க போகிறோம். அது 2 டிஜிட்டில் பார்க்க போகிறோம். இப்போது borrowingனாவே கடன் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். எப்போவுமே மேலே வந்து பெரிய நம்பர் இருக்கும், கீழே சின்ன நம்பர் இருக்கும் நம்ம நார்மல் கழித்தல்ல. ஆனால் borrowing அப்படின்றம்போது மேலே வந்து சின்ன நம்பரும் கீழே வந்து பெரிய நம்பரும் இருக்கும். இப்போது இங்கே வாங்க பார்க்கலாம். இப்போது 0 இருக்குது, 0லேருந்து 5 போகாது. அப்போ என்ன பண்ணணும்? பக்கத்தில் கடன் வாங்கணும். இப்போது பக்கத்தில் கடன் வாங்கணும் அப்படின்னா இது வந்து என்னதுன்னா டென்ஸு அப்படின்னு அர்த்தம். இது வந்து ஒன்ஸு, இது டென்ஸு. அப்போது 10லேருந்து இங்கே 1 கடன் வாங்கினா என்ன ஆகும்? இங்கே 4லேருந்து 1 குறைஞ்சி 3ஆக மாறும். இங்கே 1 கடன் கொடுத்தா 10ஆக மாறும். ஏன்னா இது வந்து டென்ஸு, இது ஒன்ஸு. இப்போது 10ல் 5 போகுமா? போகும். அப்போது 10ல் 5 போச்சுன்னா மீதி 5. இப்போது இங்கே 3 இருக்குது. 3ல் 2 1 போனால் மிச்சம் நமக்கு 2, 25 தான் ஆன்சர். இப்போது நெக்ஸ்ட் வாங்க பார்க்கலாம். அதே மாதிரி தான் இதுவும். இப்போது 5லேருந்து 8 போகுமா? போகாது. என்ன பண்ணணும்? பக்கத்தில் கடன் வாங்கணும். அப்போது இங்கே பக்கத்தில் 3 இருக்குது. அப்போ 3ல் 1 குறைஞ்சி இங்கே 2வாக மாறும். இங்கே பக்கத்தில் 1 கொடுத்தா டென்ஸ்லேருந்து 1 போச்சுன்னா என்ன? 15. அப்போது 15ல் 8 போச்சுன்னா என்ன? 7. இப்போது இங்கே 2 இருக்குது. அப்போது இங்கே கீழே எதுவுமே இல்லை. அப்போது இந்த 2 வந்து இங்கே அப்படியே தான் வந்துடும். அவ்வளோதான். இது 27. இதுதான் வந்து இங்கே ஆன்சர். மிச்சம் சம்மெல்லாம் நீங்கள் போட்டு கமெண்ட்ஸில் என்ன ஆன்சர்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.